சிவாக வலா அல்வி இலா அஹதி ஃபஅன்த நூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வஅன்த சிர்ருன் நதா யா கைர முஅத்தமதி லா வசீலத இல்லா அன்த யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய ஆஷிகீன்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தீராத அன்பு கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காதலர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் நெஞ்சங்களில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை, அவர்கள் மீதான மஹப்பத்தை நம்முடைய உயிரிலே, உயிர் நாளங்களிலே, நரம்பு நாளங்களிலே, உதிரங்களிலே, ஊனிலே, உடலிலே உறையச் செய்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், வகலீலும் மின் இபாதிய ஷகூர், என்னுடைய அடியார்களிலே எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் மிக குறைவு என்று அல்லாஹ் சொல்வான். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே மஸ்ஜிதிலே ஒரு மனிதர் அமர்ந்து துஆ செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், யா அல்லாஹ் என்னை குறைவான கூட்டத்திலே சேர்த்தருள், குறைவான கூட்டத்திலே சேர்த்தருள் என்று துஆ செய்கிறார். அது என்ன குறைவான கூட்டத்திலே எப்படி சேர்ப்பது? அதை கேட்ட ஒரு சஹாபி அல்லது தாபி, ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே போய் இந்த மனிதரை பற்றி குற்றம் சாட்டுகிறார். இவர் இப்படி துஆ செய்கிறார், அதாவது துஆ செய்வதே தவறு என்ற எண்ணத்திலே. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? ஹலீஃபா, அமீருல் மோமினீன், ஜனாதிபதி. அதுவும் ரோமானிய பேரரசு, பாரசீக பேரரசெல்லாம் யாருடைய பெயரை கேட்டால் கிடுகலங்கி போய்விடுமோ அந்த பெயருக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அத்துணை லட்சக்கணக்கான சதுர மைல் பரப்பளவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளர். அவர்களிடத்திலே போய் இப்படி விஷயங்களை எல்லாம், குறைகளை எல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு மிக எளிமையாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு நீதிமன்றங்களிலே வழக்கு தேவையில்லாமல் எதற்கெல்லாம் வழக்கு தொடரும். ஆனால் அது நீதிமன்றம் தானே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி, அவர்களிடத்திலே போய் ஒரு மனிதரை பற்றி இன்னொரு மனிதர் குறை சொல்ல போகிறார். என்ன குறை? என்னை அடித்து விட்டார், என்னுடைய பொருளை எடுத்து விட்டார், அபகரித்து விட்டார் என்றெல்லாம் இல்லை, தவறாக துவா செய்கிறார் என்று.
இன்னொரு கட்டத்தில் ஒரு மனிதர் வந்து குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் பள்ளியில். அதை கேட்கிற இன்னொரு மனிதர், இவர் குர்ஆனை தப்பும் தவறுமாக ஓதுகிறாரே, குர்ஆன் ஷரீஃபை தப்பும் தவறுமாக ஓதுகிறாரே என்று கலீஃபா அமீர் மோமினின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே போய் குறை சொல்கிறார் இன்னொரு மனிதர். கலீஃபா பள்ளியிலே ஒரு மனிதர் குர்ஆனை தவறாக ஓதுகிறார். அவர் ஓதுனா ஓதிட்டு போட்டுன்னு விடல, உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை தவறாக ஓதுகிறாரா, யார் அது என்று குச்சியை கையில் எடுத்துக்கொண்டு அசாவை எடுத்துக்கொண்டு வேகமாக வர்றாங்க. அந்த பள்ளிக்குள்ள வந்து கேட்டாங்க அவரிடத்துல, யார் அது தவறாக ஓதுவது? இதோ இந்த இவர் தான் ஓதிக்கொண்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பார்த்தால் ஓதிக்கொண்டிருப்பது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அதை பார்த்தவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குறை சொன்னாரே அவர் மீது கோபம் வந்துவிட்டது. இவரையா தவறாக ஓதினார் என்று சொன்னீர்கள், இவரையா சொன்னீர்கள் தவறாக ஓதினார் என்று? அவர் யார் தெரியுமா? அவர் எப்படி ஓதுகிறாரோ அதுதான் குர்ஆன்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அவர் எப்படி ஓதுகிறாரோ அதுதான் குர்ஆன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு பாலைவன பகுதியிலே வருகிற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பசிக்கிறது.